வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன செய்தி படித்தேன். அதாவது சில பேர் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவங்களை பேட்டி காணும்போது சொல்லுவாங்க, எனக்கு அன்னைக்கு அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னை அது ரொம்ப பாதிச்சுது, அதிலிருந்து நான் முயற்சியை மேற்கொண்டேன், இப்படி வந்தேன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் அன்னைக்கு மட்டும் அவர் என்ன இப்படி சொல்லி திருப்பி விடலைன்னா நான் இப்படி வந்திருக்க மாட்டேன் என்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஃபயர் எனக்குள்ளே கிரியேட் ஆச்சு. இன்னும் சில பேர் சில பேரோட இன்டர்வியூ பார்த்தேன், சில பேரோட ரைட்டப்ஸ் பார்த்தேன், அது என்னை இன்ஸ்பயர் பண்ணிச்சு, நான் அதிலேருந்து முன்னுக்கு வந்தேன் என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி தமிழில் ஒரு வார்த்தை இருக்குது, கிரியா ஊக்கி. அதாவது என்கரேஜ்மெண்ட்டுன்னு சொல்லலாமா, இல்லை சரியான வார்த்தை கிரியா ஊக்கி. இந்த கிரியா ஊக்கிங்கிறது நம்மளுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை தூண்டி விடுறது. அது பற்றி ஒரு விளக்கம் நம்ம பார்க்கலாம். இப்போ அதை புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். What is கிரியா ஊக்கி? வில்லியம் can ஒரு நபர் இருந்தார். ஒரு நாள் இரவு தன் காதலியை ஹோட்டலுக்கு அழைத்து சென்றார். அங்கிருந்த பீச்சில் காருக்குள் இருவரும் நெருக்கமாக அமர்ந்து கொண்டு இருந்தபோது சற்றே பரவசமான மூடில் அந்த காதலி அவர் காதை தன் உதடுகளால் நெருடியவாறு கிஸ்மி என்றாள். அதுதான் முதல் கிஸ் அவங்க ரெண்டு பேருக்குள்ள. பிரமாதப்படுத்த வேண்டாமா? பக்கவாட்டில் திரும்பி அவளை வாரி தழுவி ஆவேசமாக அவளுடைய உதடுகளில் முத்தமிட்டார் கேன். வினாடிகள் நகர திடீரென்று அவருடைய அணைப்பில் இருந்து விலகிய காதலியின் முகத்தில் திகைப்பு. ஏன், என்னாச்சு என்று குழப்பத்தோடு கேட்டார் கேன். என்ன இது, கண்களை திறந்து வைத்துக்கொண்டு முழித்து பார்த்து கொண்டு முத்தமிடுகிறீர்களே என்று காதலி கோபிக்க கேனுக்கு ஒரு மாதிரியாகிவிட்டது. உடனே ரோஷம் பொத்து கொண்டது. அவ்வளவுதான். அதைத் தொடர்ந்து வருஷ கணக்கில் முத்து ஆராய்ச்சியில் இறங்கிவிட்டார். ஆயிரக்கணக்கானவர்களை பேட்டி கண்டார். விதவிதமான முத்தங்களை பற்றி தகவல்களை சேகரித்தார். எல்லாவற்றையும் தொகுத்து அவர் வெளியிட்ட the art of kissing என்ற புத்தகம் விற்பனையில் சக்கை போடு போட்டது. இந்த வெளிவர இந்த புத்தகம் வெளிவர காரணமாக இருந்த கிரியா யூக்கி தான் அவரின் காதலி. இப்படி உங்களுக்கு அந்த கிரியா யூக்கின்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த மாதிரி பலருக்கும் உண்டு. நான் முதல் புத்தகம் எழுதுறதுக்கு ரொம்ப தயங்கினேன். என்னோடய முதல் விதையாய் ஹோமியோபதிங்கிற முதல் புத்தகம் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் எழுத ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வெளியில் வந்தது. அப்படி வெளியில் வர்றதுக்கு கிரியா ஊக்கியாக இருந்தது சில பேரோட வார்த்தைகள். குறிப்பாக சொல்லணுன்னா சென்னையை சேர்ந்த ஒரு நபர், சார் நான் வருஷா வருஷம் நூறு இரநூறு பேருக்கு என்னோடய கிளைண்ட்டுக்கெல்லாம் கிஃப்ட்டு கொடுக்குறேன். அந்த கிஃப்டில் பொதுவாக டைரி இந்த மாதிரி ஐட்டங்கள் வாங்கி கொடுப்பேன் நியூ இயருக்கு. நீங்கள் தைரியமாக ஒரு ஐநூறு காப்பி போடுங்க சார், அதில் இரநூறு காப்பி நானே வாங்கி என் கிளைண்ட்டுக்கெல்லாம் இந்த வருஷம் அதை கிஃப்டாக கொடுத்துட்றேன் என்ன சொன்னார். ஆ இது ரொம்ப நல்லா இருக்குது, நம்ம சார்ந்தவங்கள் ஒரு நூறு இரநூறு பேருக்கு அதை கொடுத்துடலாம், ப்ளஸ் இவரே இரநூறு வாங்கிடுவார், மீதி நூறு தானே இருக்கும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐநூறு காப்பி போட்டோம். இன்னை வரைக்கும் அந்த புஸ்தகம் ஒரு ஐந்து பதிப்புகள் கடந்திருக்குது. அந்த என்னை கிரியா ஊக்கியாக தூண்டி விட்டார்ல அவர் இன்றைக்கி வரைக்கும் எத்தனை புஸ்தகம் வாங்கியிருப்பார் என்ன, நான் அதை கொஷின் மார்க்கில் விட்டுடுறேன். வாழ்க வளமுடன். இப்படி தான் சில கிரியா ஊக்கிகள் நம்மளை சுற்றி இருப்பாங்க.